காரணமாக புதுச்சேரி ஏனாமில் 3 நாட்கள் பள்ளிகளுக்கு மற்றும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க?
அது வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோந்தா புயல் காரணமாக புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியத்தில் அக்டோபர் 27 முதல் 29ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது வங்கக்கடலில் உருவாகியிருக்கிற இந்த மோந்தா புயல் என்பது ஆந்திரா அருகே விசாகப்பட்டினம் அருகே கரையை கடக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தற்போது இந்த புயல் வங்கக்கடலில் உருவாகி நகர்ந்து வந்திருக்கிற புயல் 27ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி இந்த புயல் கரையை கடக்கும் என்றும் விசாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த புயலின் காரணமாக தாக்கம் ஏற்படும் எனவும் கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் புதுச்சேரியின் யானம் பிராந்தியத்தில் 3 தினங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து பிராந்திய நிர்வாகி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். புதுச்சேரியின் யானம் பிராந்தியம் என்பது ஆந்திராவை ஒட்டியிருக்கக்கூடிய காக்கிநாடா பகுதி அருகே இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு வரும் 27ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் புயலால் ஏதேனும் பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் அனைத்து விஷயங்களையும் சரி செய்யவும் அதன் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் முடுக்கிவிடப்பட்டிருப்பதாக யானம் பிராந்திய நிர்வாகி தற்போது தகவலையும் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து புதுச்சேரியின் இந்த யானம் பிராந்தியத்தில் 3 தினங்களுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.